குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழக்கூடிய Irai Bhakthi TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபம் ராசி மற்றும் ரிஷபம் லக்னம் அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நம்ம தொடர்ந்து வருட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி, ராசி பலன்கள், சில ஆன்மீக பரிகாரங்கள், ஜோதிட தாந்திரிக பரிகாரங்கள் தொடர்ந்து இந்த சேனல் மூலமாக ஒளிபரப்புகிறோம். விருப்பப்படக்கூடிய நபர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபராசிக்கு இந்த வருட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி என்ன மாதிரியான பலனை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப எளிமையாக பார்ப்போம். ரிஷபம் புறம் சார்ந்த காரகங்களை ஆளுமை செய்யக்கூடிய ராசி. ரிஷபத்திலே ஒரு எருது, அதாவது ஒரு மாடினுடைய குறியீடு ஜோதிட சாஸ்திரத்திலே கொடுத்துருக்குறாங்க. நிறைய சகிப்புத்தன்மையோடும் கடுமையாக உழைக்கக்கூடிய தன்மையும், மற்றவர்களுக்காக உழைக்கக்கூடிய நபர்களையும், உழைத்து உழைத்து தேய்ந்தவர்களையும், உழைப்புக்கான ஊதியம் இல்லாமல் சிரமப்படக்கூடியவர்களையும், வைராகியமான நபர்களையும், ரசிப்புத்தன்மையும், அந்த இல்லாமையிலையும் நம்ம பார்த்திங்கனாக்க ஒரு சுகபோகத்தை எதிர்பார்க்கக்கூடிய தன்மையையும், பொருளாதாரம் சார்ந்து கடன் சுமையினால் பாதிக்கப்படக்கூடியவர்களையும், பொருளாதாரத்தை எப்படிதான் முன்னேற்றுவது என்று முட்டி மோதிக்கொண்டு இருக்கக்கூடிய நிறைய நபர்களை பார்க்க முடிகிறது. நமக்கு இந்த வருடம் என்ன நடக்க போகுது, வருட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சின்னு பார்த்தா, ரிஷபம் ராசியிலே குரு பகவான் இருந்து கொண்டிருந்தார். உங்களுடைய ஜென்ம ஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடத்திற்கு போகக்கூடிய குரு பகவான் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் அடுத்து ஒரு வருடம் இருப்பார். இந்த குருவினுடைய இடப்பெயர்ச்சி சரியாக மே மாதம் 15ஆம் தேதி நிகழும். குரு பகவானுடைய இந்த தனஸ்தான பலனானது பொதுவாக குரு பகவான் 9 கிரகங்களில் தனக்காரகனாக இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் வரக்கூடிய காலகட்டம் என்பது குடும்பத்தில் உள்ள உங்களாலே வருமானம் ஏற்படும், அல்லது உங்கள் ஃபேமிலியில் ஒரு நபருக்கு வேலை இல்லாமல் இருக்குது, ஒருத்தருக்கு மாத வருமானம் வருவதில் சிரமமாக இருக்குது. ரிஷபம் ராசி இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் அவங்க அப்பாவுக்கு வேலை கிடைக்கலாம். ரிஷபம் ராசி இருக்கக்கூடிய, ரிஷபம் லக்னம் இருக்கக்கூடிய ஒரு தந்தை இருக்கிறாருன்னா அவங்களுடைய குழந்தைகளுக்கு, அவங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு அந்த குடும்பத்தில் ஒரு பொருளாதாரம் இயங்கக்கூடிய காலகட்டமாக இது நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தனக்காரகன் இரண்டாம் இடத்தில் உள்ளே போகும்பொழுது குரு பகவானாகி முழுமைப்படக்கூடிய தன்மையிலே ஒரு சில சுபகாரியங்கள் எங்கள் வீட்டிலே முன் பின் ஆகிறது, தடை தாமதமாகிறது, இன்னும் அந்த காரியம் நடக்கிறது கொஞ்சம் பார்த்திங்கன்னா தடையாயிட்டே போகுது அப்படிங்கக்கூடிய அமைப்பு இருந்ததுக்கு எல்லாமே இந்த குரு பகவானுடைய இடப்பெயர்ச்சி மூலமாக வீட்டில் மங்களகாரியம் சுபகாரியம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். குரு பகவான் பொறுத்த வரைக்கும் குழந்தைக்கு காரகமாக இருக்கிறார் அப்படிங்கிறதுனால ஒரு குடும்பம் ஒரு மனநிறைவும் ஒரு முழுமையும் அடைய வேண்டும் என்றால் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள், குழந்தைக்காக முயற்சி செய்து கொண்டிருந்த அனைவருக்கும் குழந்தை கரு உருவாகக்கூடிய ஒரு யோகத்தினையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம். நான் ஒரு வாக்கு கொடுத்துட்டேன், அந்த வாக்கு காப்பாற்ற முடியல, கடன் நான் அடுத்த மாதம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய நண்பர்கள்ட்ட வாங்கினது, உறவினர்கள்ட்ட வாங்கினது, அல்லது நம்பிக்கையின் பேரில் ஒரு அடைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நிதி நிறுவனங்கள் பேங்கில் வாங்கின கடன்லாம் என்னால் அந்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறி இன்று நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகப் போகிறது இந்த குரு பகவானால். குரு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மிக அதி அற்புதமான பலனை தரக்கூடிய காலகட்டமாக இந்த gurupeyarchi வருட கிரகங்களிலே வருது. குரு பகவான் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான துலாம் ராசியவே பார்ப்பார். 6 அப்படிங்கிறது கடன், எதிரி, பொருளாதாரம், வேலை, மாத சம்பளம், அது இல்லாமல் நோயிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகள், இது எல்லாத்தையுமே இயக்குவார். அப்படிங்கிறதுனால ரிஷபராசிக்கு இந்த குருவினுடைய இடப்பெயர்ச்சி அதி அற்புதமான பலனை ஏற்படுத்துது. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான மீன ராசியிலே வந்து அமர்கிறார். அது லாபஸ்தானமாக இருக்கிறது. சனி சுக்கிரனுடைய அதி நட்பான கிரகமாக இருக்கிறதுனால உங்களுடைய நண்பர் ஒருவர் லாபஸ்தானத்திலே வரும்பொழுது முதல்ல நமக்கு போதும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இன்று தொழில் மூலமாக, வேலை மூலமாக நிறைய இழந்த விஷயங்களை அனைத்தையும் திரும்ப பெறக்கூடிய ஒரு சில வாய்ப்புகள் உருவாகும். சனி நீதிமானாகவும் தொழில்காரகனாகவும் வேலைக்கு உள்ள காரகனாகவும் ஒரு சில இடங்களிலே அந்த பேஸ் மட்டத்தை, அடிமட்டத்தை சரி பண்ணக்கூடிய இடங்களிலும் சனி பகவான் வருகிறார் என்பதனாலே இந்த லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவானாலே உங்களுக்கு லாபகரமாக ஒவ்வொன்றும் நடக்கும் என்பதை நாம் எதிர்பார்க்கலாம். வருட கிரகங்களிலே சனி பகவான் ஒரு 2.5 வருடம் இருந்து பலாபலன் தரக்கூடிய கிரகம் என்பதனாலே இந்த சனியினுடைய இடப்பெயர்ச்சி என்பது உங்களுக்கு ஒரு 2.5 வருடம் உங்கள் காட்டில் மழை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அந்த அளவுக்கு அதி அற்புதமான பலனை ஏற்படுத்துவார். குரு வீட்டிலே வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியினை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார்.
இந்த பார்வைக்கு பலம் இருக்கும். சனி பகவானுடைய பார்வைக்கு ஸ்தான பலமும் உங்களுக்கு மிக பலமாக 11ஆம் இடத்தினுடைய பலன் அப்படிங்கிறது வேலை செய்யும். இப்போ ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு அப்போ எங்களுக்கு எதிர்மறையான பலனே இல்லையா? பொது பலனாக உங்கள் ராசிக்கு கடந்த ரொம்ப வருடமாகவே நம்ம சொல்ல முடியாது, அடித்து சொல்லலாம் இந்த ராசிக்கு நல்ல பலன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலனே சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருந்த ரிஷபராசிக்கு இன்னைக்கு நிறைய நல்ல பலன் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய காலகட்டம். மே 18ஆம் தேதி ராகு கேதுக்கள் பெயர்ச்சியாகும். கேதுவினுடைய பிடியிலே சிக்கி தகிக்கக்கூடிய ராசிகளிலே ரிஷபராசி மிக முக்கியமான ராசி. வேண்டுமென்றால் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை ஒரு சில விஷயங்களை உதாரணம் காட்டுகிறோம். கடந்த ஒரு 16 மாதங்களாக இந்த 2023 கடைசியிலிருந்து 2024 முழுக்க மனம் ஒரு குழப்பத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறது. சூழ்நிலை காரணமாக ஒரு சில உறவு முறைகளுக்குள்ளே மனக்கசப்புகள் ஏற்படுகிறது. நேரத்துக்கு சாப்பிட முடியல, சாப்பாட்டுக்கு இம்பார்ட்டண்ட் கொடுத்து ஒரு ஆர்வமாக சாப்பிட்ற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படலை. ஒரு சில பயணங்கள் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் பயனற்ற பயணங்களாக இருந்திருக்கிறது. மனம் ஒரு கட்டி போட்ட மாதிரி ஒரு சில குழப்பங்களிலே இருந்து கொண்டு வந்தது. இது எல்லாம் கேதுவினுடைய மர்ம சூட்சம பிடி என்றது உங்களுடைய மனோகாரகன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய ராசியை பற்றி கொண்டிருந்தார். அது வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி விலகிவிடும். அது விலகும் பொழுதும் இந்த லாபஸ்தானத்திலே சனி பகவான் வரும்பொழுதும் தனஸ்தானத்திலே குரு பகவான் வரும்பொழுதும் மிகப்பெரிய யோக பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒவ்வொரு சுய ஜாதகப்படியுமே நம்ம ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு சில பலாபலன்கள் அதிகமாகவும் ஒரு சில பலாபலன்கள் அதனுடைய தோஷங்களின் அடிப்படையாகவும் கர்மாவின் அடிப்படையாகவும் நாம் ஆய்வு செய்து பார்க்க முடியும். இது ஒரு பொதுவான பலன் என்று எடுத்துக்கொள்ளலாம். பொது பலனிலே நாம் இந்த வருட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி வரும் பொழுது எந்த ஒரு இறை வழிபாடு செய்யலாம், அது நமக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குரு வழிபாடு செய்யுங்கள். குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தான அதிபதியாக வருவார். அவர் இப்போ தனஸ்தான அதிபதியாகவும் வந்து உட்கார போகிறாரு. குரு வழிபாடு அப்படிங்கிறது தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு அல்லது குருவாக இருக்கக்கூடிய எந்த ஒரு நபருமே குரு தான். ஆசிரியர் வழிபடுவது, ஆசிரியரினுடைய ஆசீர்வாதம் வாங்குவது, அல்லது 18 சித்தர்களில் யாரோ ஒரு சித்தரை பற்றிக்கொள்வது. இன்று நமது தமிழகத்திலே இருக்கக்கூடிய பல ஜீவசமாதியிலே இறைவனிடத்திலே தன்னுடைய ஜீவனை சமர்ப்பித்து அத்தனை ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய குருக்களை நாம் இஷ்ட தெய்வங்களாக வழிபடுவது, ஜீவசமாதிகளுக்கு சென்று நம்மளுடைய வேண்டுதல்களை விண்ணப்பமாக வைப்பது, வியாழக்கிழமை தோறும் விரதங்கள் அனுஷ்டிப்பது, அல்லது சீரடி சாய்பாபாவினின் ஸ்ரீராம் சாய்ராம் என்ற திருநாமங்கள் உச்சரிப்பது, இது எல்லாம் குரு வழிபாடு. குரு வழிபாடு என்று நாம் சொல்லக்கூடியது இது தற்காலிகமானது கிடையாது. எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையை வழிகாட்டக்கூடிய விதத்திலே அமையக்கூடியது ரிஷபராசிக்கார அன்பர்களே. ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் 11ஆம் அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால ஒரு விஷயத்தை நீங்கள் மற்றவங்களிடம் கேட்டு செய்கிறது, உங்கள் துறை சார்ந்த நபர்களிடம் எந்த ஒரு வெக்கமும் இல்லாமல், எந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையும் இல்லாமல் அந்த விஷயத்தை கேட்டு அறிந்து செய்யும் பொழுதே உங்களுக்கு வெற்றி வசப்படும். நாலேஜ் இருக்க இருக்க வளரும். வெற்றிக்கான வழிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நன்றி நண்பர்களே. ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. வாழ்க வளமுடன். இந்த குறிப்பிட்ட காலத்தை பயன்படுத்தி கொள்ளும் பொழுது நீங்கள் வாழ்க்கையை நிறைய இடத்தில் பேலன்ஸ் பண்ணும்படியாக இருக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி. மேலும் ஒரு ராசியின் வருட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி பற்றி விவரமாக பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே. ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், ஜெயம் கொண்ட சோழபுரம், நாடி மற்றும் பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் சிவ மாவீரன். நன்றி. வாழ்க வளமுடன்.